Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த T N P S C group four notification explanation video already நம்ம சேனலில் போட்டாச்சு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு சிம்பிளாக உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நானே அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும், சர்ச் கொடுங்க. ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுலேயே வந்து நம்ம ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொபைல்லன்னா டெஸ்க்டாப் மோடில் வந்து வச்சுக்கோங்க, க்ரோமில். ஓகேங்களா? லெஃப்ட் சைடில் Apply online அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதே வெப்சைட்டில் இன்னொரு பேஜு. இந்த பேஜில் விண்ணப்பிக்க அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இப்போ கரண்ட்டில் இருக்கிற குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ரைட் சைடில் அப்ளை நவுன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களோட user I D and password already நீங்கள் வச்சுன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அப்படியே மேலே இருக்கிற ஓம் அப்படின்ற பட்டன் செக்ஷனுக்கு போய் நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்ட்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க லெஃப்ட் சைடில் புதிய ப பதிவுதாரர் அப்படின்ட்டு இருக்குது. அந்த ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் உங்களுக்கான யூசர் ஐடியை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிஃப்ரெண்ட்டான யூசர் ஐடி நீங்கள் ஏதாச்சும் உங்கள் பேர் போட்டு கூட நம்பர் ஏதாச்சும் நீங்களே வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கீழே வந்து ஒரு கேப்சா இருக்குது பாருங்கள், எயிட்டீன் ப்ளஸ் டூன்ட்டு அதனோட கேப்சா டுவெண்ட்டின்ட்டு ஆன்சர் போட்டு கீழே வந்து ரைட் சைடில் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பயனாளர் குறியீடு உள்ளதா அப்படின்னா அது டிக் ஆப்ஷன் வந்து காமிக்கும். இதுக்கு முன்னாடி ஒன்று அப்படி அந்த மாதிரி இல்லைன்னா அது வந்து ஓகே பண்ணிக்கணும். இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது பாருங்கள். பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்குது. உங்களுக்கான பாஸ்வேர்டை நீங்களே வந்து இப்போ செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் அவங்க கொடுத்துருக்கிற அப்பர் கேஸ் லோயர் கேஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு கீழே வந்து இமெயில் ஐடி வந்து போடணும். ஓகேங்களா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடி, அப்புறம் வந்து உங்களோட பேர், அப்புறம் ரைட் சைடில் உங்களோட மொபைல் நம்பர் அதை வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களோட பேரை வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களோட தந்தையார் பெயர், அதுவும் டென்த்து மார்க் ஷீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எது கரெக்டாக இருக்கோ. அப்புறம் அதுக்கப்புறம் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா தந்தையார் பிறந்த மாவட்டம் அப்படின்ட்டு இருக்குது. தந்தையார் பிறந்த மாவட்டத்தை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் அப்பா பிறந்த ஊர். அதுக்கடுத்து தந்தையாரோட பூர்வீக மாவட்டம். ஓகேங்களா? அதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட தாயார் பெயர், மதர் நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. இனிஷியல் தனியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் உங்களோட பிறந்த தேதி, ஓகேங்களா, உங்களது வந்து என்ட்ரி பண்ணணும். அப்புறம் நீங்கள் வந்து எங்கே பிறந்தீங்களோ அதனோட டீட்டெயில்ஸுக்கு வந்து கேட்குறாங்க. அடுத்து நீங்கள் மேலா ஃபீமேலா அந்த கேட்டகரி வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட மதம், ஓகேங்களா, இந்து மதமா முஸ்லீம் மதமா அது வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன் தான், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா?
அதனோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் சேவ் செக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு ஓடிபியாக வந்து வரும். ஓகேங்களா? மொபைல் நம்பருக்கும் வரும், மெயில் ஐடிக்கும் வரும். அதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்க அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்து அப்ளை now அப்படின்ற ஆப்ஷனில் நீங்கள் கொடுத்த அந்த பாஸ்வேர்டும் யூசர் ஐடியும் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. கொடுத்து ரெண்டுமே போட்டுட்டு கீழே ஒரு கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு செக்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபாரஸ்ட் அண்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனு, செகண்ட் வந்து ஃபாரஸ்ட் கார்டு அண்டு ஃபாரஸ்ட் வாட்சரை தவிர்த்து மற்ற போஸ்ட்டுக்கு, லாஸ்ட் வந்து எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே நான் வந்து சொல்லிட்டேன் எந்தெந்த போஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நம்ம சேனல்லேயே எல்லா ஜாபுக்குமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? வேறு யாராச்சும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். எது தேவையோ அதை சூஸ் பண்ணிட்டு கிளிக் here to அப்ளைன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு. இதில் ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சொல்லிவிட்டு உங்களுக்கு நே தேவைப்பட்ட நோட்டிஃபிகேஷனும் அங்கே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களது இந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோ தான் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு ஃபோட்டோ கீழே டேட் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கேயும் டேட் கேட்டிருக்காங்க, அதனோட டேட்டும் கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்றைக்கு அப்லோட் பண்ணீங்களோ அந்த டேட் கொடுத்துக்கோங்களேன், ஈஸியாக வந்து இருக்கும். கொடுத்துட்டு சேவ் ஃபோட்டோ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். அதே மாதிரி சிக்னேச்சர், உங்களுக்கு எந்த சிக்னேச்சர் உங்களுதோ அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. உடனே சேவ் ஆகிடும். அதுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட நேமு, பிறந்த தேதி, பாலினம், வகுப்பு, அப்புறம் mobile number, email I D. Already மேலே என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அது அது எப்படி இருக்கோ அப்படியே வந்து கொடுத்துட்டு கீழே சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணோடனே உங்களை ஓடிஆரில் இருக்கிற அட்ரஸ் வந்து வரும். அதையுமே ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்த செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? அதாவது நீங்கள் மாற்றுத்திறனாளியா இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனா அந்த டீட்டெயில் தான். நீங்கள் எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக வந்து நோன் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த செக்ஷனு. அப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ. ஓகேங்களா? ஒன்று ஒன்றுமே ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே இப்போ என்ன ஒர்க் பண்ணின்னு இருக்கீங்க அப்படின்ட்டு, ப்ரைவேட்லையா இல்லை அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸு. அப்புறம் நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயான்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் உங்களை டீபார் பண்ணியிருக்காங்களா கவர்மெண்ட்லேருந்து அப்படின்ற மாதிரி அதனோட டீட்டெயில்ஸு. ஓகேங்களா? இல்லைன்னா சிம்பிளாக எல்லாத்துக்கும் நோ வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் எஸ் கொடுக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட உடல் தகுதி தேர்வுகளை பெற்றுள்ளீர்களா அப்படின்னு, அதுக்கும் எஸ் கொடுங்க. அப்புறம் பார்வை திறன் அதுக்கும் எஸ் கொடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்ட்டு அதுக்கு நோன்னா நோன் கொடுத்துருங்க. அப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தா அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கேட்டால் அதே கேள்வி தான், நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு விண்ணப்பிக்கிறீங்களா இல்லை எல்லா போஸ்ட்டுக்குமானு, அது என்ன கொடுத்தீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை இங்கே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அதனோட எல்லா டீட்டெயில்ஸும் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. முக்கியமாக டென்த்து இது வந்து நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? யூஜி, பிஜி, டிப்ளமோ, அப்புறம் டாக்டரேட் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து டென்த்து டுவெல்த்து அப்படி லைன் பை லைனாக உங்களுக்கு ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதில் என்ன கேட்குறாங்க முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இயர் வந்து பாஸ்ட் அவுட்டு, அப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் நம்பரு, தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்து அந்த டென்த்துலேயோ டுவெல்த்துலேயோ டிகிரிலேயோ வந்து படிச்சிருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி காலேஜ்னால் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ஏதாச்சும் முடிச்சிருக்கீங்களா ட்ரைனிங் அப்படின்ட்டு எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லை நோன் கொடுத்துக்கோங்க. அப்புறம் சிஓஏ கம்ப்யூட்ரு ஆட்டோமேஷன் வந்து முடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆங்கில தட்டச்சு நோன்னா நோன் கொடுத்துருங்க, சிம்பிளாக வந்து நோன் கொடுத்துருங்க. எஸ்ன்னா ச எஸ்ன்னு கொடுத்து அதனோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணுங்கள், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அது நீங்கள் மற்றவங்கெல்லாம் கம்பல்சரி வந்து நோன்ற மாதிரி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கீழே அப்படி தான் வார் சர்வீஸ், ஆனால் அதாவது அந்த வார் சர்வீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு அதுக்கு நோ, பெரும்பாலும் நோ தான் வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே நோ கொடுத்துட்டு நீங்கள் கீழே சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே லா லாஸ்ட்டாக நீங்கள் என்ன ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களோட பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வச்சுன்னு இருந்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். நீங்கள் டென்த்து வச்சு படிச்சிங்களா, இல்லை டுவெல்த்து வரலும் படிச்சிங்களா, இல்லை டிகிரி வரலுமே தமிழ் தான் படிச்சிங்களா அப்படின்ட்டு அதனோட டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரலும் நீங்கள் வந்து ச சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுன்னு இருக்கீங்க அப்படின்ட்டு. ரெகுலர்னால் ரெகுலர் மோடு. அப்புறம் வந்து இயர் கேட்குறாங்க ஃப்ரம் டூவு. அப்புறம் வந்து நீங்கள் என்ன யார் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்க, ஹெட் மாஸ்டரா என்னன்ற டீட்டெயிலு. அப்புறம் வந்து உங்களோட ஸ்கூல் நேம் வந்து கேட்குறாங்க, பின்கோடுமே வந்து கேட்குறாங்க. இதனோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணிங்க. நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருந்தால் அதுலேயே வந்து அதனோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? டென்த்து டுவெல்த்து இது வந்து கொடுத்துக்கோங்க. யூஜி டிகிரி இதுவும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆட் மோர் டேட்டா அப்படின்ற ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். யாருக்காச்சும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நம்ம சேனலே கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ஆன்லைன் மாறிடுச்சு இப்போ எல்லாமே, அதனால் வந்து ஆன்லைன்லேயே நானுமே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். யாருக்காச்சும் பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஒரு ஒன் வீக்கில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இது மூலமாக இதுக்கு வந்து பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் கூட நீங்கள் வந்து வாங்கலாம். அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, என்னை வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதிலே தாலுக்காவும் வந்து கேட்கும். அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் ரெண்டு சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க. டிஸ்ட்ரிக் அண்டு தாலுக்கா. ஓகேங்களா? ரெண்டு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுக்கலாம். பெரும்பாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டுலேயே வந்து வந்துடும். அதனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ யார் யாரெல்லாம் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணோம் நான் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருந்தேன். அதாவது எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, டெஸ்டிடியூட் விடோக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் வந்து இருக்குது. அதில் பிசி, எம்பிசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் வந்து எலிஜிபிள் இருக்குது. அதாவது ஃபீஸ் இல்லாமல் எழுதுறதுக்கு. ஓகேங்களா? அதில் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு கொடுத்து அந்த ஃபீஸ் எலிஜிபிள் இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து அதை அதையுமே வந்து நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க எஸ்ன்னு கொடுத்து பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
கீழே சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷன் வந்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜுக்கு வரும். இந்த மாதிரி this page is not applicable for யூன்னு கொடுத்துருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுவும் நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? அப்லோட் பண்ணுறவங்களா இருந்தால் டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் கேட்டுச்சுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா கீழே சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்க பாருங்கள், அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இது வந்து இந்த மாதிரி வந்தால் எந்த டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் பண்ண தேவையில்ல அப்படின்ட்டு அர்த்தம். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? யாரும் எதுவும் பயப்பட தேவையில்ல. கீழே சேவ் அண்ட் கண்டினியூ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதில் ஷோ ஆகும். இதில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக அப்படின்றத வந்து ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாத்தையுமே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சப்மிட் ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறவங்க மட்டும் ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.